<laughs> வலிக்குது விடுமா.
வாயை பொத்துடி, தலை நிறைய அவ்வளோ சிக்க வச்சிட்டு இருக்கிற. இங்க இருந்தடி பேனெல்லாம் ஒட்டிக்கிட்டு வர. எவ்வளோ வாட்டி சொல்லிக்கிறேன், எய்த்த வீட்டில் விளையாட போகாதடி போகாதடின்னு. அவளுக்கு தலையில இருக்கிற பேனெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாமா தலையில.
ஏன்டி அவன் முடிய பிடிச்சி இப்படி புடுங்கிட்டு கிடக்குற? அழுவுறா பாருடி, உடேண்டி.
சும்மா போமா வாங்கிட்டு. செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து பாரு மண்டைய அவ்வளோ பேனை கொண்டு வந்திருக்கா.
ஏ வாடி திவ்யா, ஏடி காலையில வெள்ளனா புறப்பட்டு வரேன்னா இவ்வளவு நேரம் ஆகுது? நானும் போன் அடிக்க அடிக்க எடுக்கவே மாட்டேற.
கார்ல வந்துட்டு இருந்தேம்மா, சவுண்டே கேட்கல. குட்டி பாப்பா எதுக்கு இப்ப அழுவுது?
பெரியம்மா விட சொல்லு, மண்டை வலிக்குது. திவ்யா உட்காரு, இந்த டீ எடுத்துட்டு வரேன்.
ஏ ஒப்பாரி வச்சிட்டு இருக்காதடி, போ அங்கிட்டு.
பாட்டி.
என்னடி அம்மா டீ எடுத்துட்டு வரேன்னு போகுது, எங்கடி நம்ம அண்ணி?
அம்மா தான் எங்கேயோ மாவரைக்கு அனுப்பிச்சு.
எம்மா சரியான வெயிலடி.
திவ்யா உள்ள வந்து உட்காரு.
வேணாம்மா, எங்க உட்காந்தா என்ன? என்ன உங்க வீட்டுல ஏசியா இருக்கு?
ஏசி இல்லாத வீடு தாண்டி அம்மா, இங்க இருந்தா பிறந்து வளர்ந்தீங்க. வருவாரு உங்க அப்பா சாயங்காலம், ஏசி வாங்கி போட சொல்லு.
ஏன் அப்பா கிட்ட சொல்ல?
உன் மருமக கிட்ட கொண்டு வர சொல்ல வேண்டியதானம்மா. எந்த செலவும் இல்லாம கல்யாணத்தை பண்ணிட்டு உள்ள வந்தாச்சு. நீலாம் பாரு, கல்யாணத்துக்கு எவ்வளோ கஷ்டப்பட்ட. புடவை எடுக்கணும், நகை எடுக்கணும், மண்டபத்தை பிடிக்கணும், பத்திரிக்கை வைக்கணும். ஆனா நம்ம அன்னைக்கு அப்படியா? எந்த செலவும் இல்லாம நம்ம அண்ணனை கட்டிக்கிட்டு உள்ள நுழைஞ்சாச்சு.
நீயும் எங்களை அப்படி கட்டி கொடுத்துருந்துருக்கணுமா, செலவாது மிச்சமாயிருக்குல்ல.
சி, எனக்கு எதுக்குடி அந்த மானக்கட்ட பொழப்பு? நான்லாம் கௌரவமா பிள்ளைங்களை கட்டி கொடுப்பேன். இந்த மாதிரிலாம் சே. வாமா திவ்யா.
ஆ.
நல்லா இருக்கியாம்மா? வீட்டுக்கார் வரலையா?
அவர் என்ன என் அண்ணன் மாதிரியா? பொண்டாட்டி போற இடமெல்லாம் பின்னாடியே போறதுக்கு அவருக்கு 1008 வேலை இருக்கும், அவர் வரல.
சரி உட்காருமா, டீ எடுத்துட்டு வரேன். அத்தை உங்களுக்கு டீ தே வச்சாச்சு அடுப்புல பாலை, சக்கரை டீ தூள் போட்டு ஆத்தி எடுத்துட்டு வா.
ஏண்டி எவ்வளோ பேசினாலும் கல்லு மாதிரியே இருக்குது பத்தியா?
எல்லாம் பிளானு. இவ்வளோ பெரிய வீடு யாருக்கு? அவளுக்கு தானே.
ஆ விட்டுருவேனா நானு? பொம்பளை பிள்ளைங்களுக்கு என்ன சொத்து இல்லை உரிமை இல்லைன்னு நினைக்கிறியா? அதெல்லாம் அந்த காலம். வீட்டில் பாதி பங்கு எனக்கும் இருக்கு.
வந்துட்டீங்கடி வீட்டை கூறு போடுறதுக்கு. பேசாம உட்காருங்கடி வர.
திவ்யா, சுவாதிக்கும் ஃபோனை போட எவ்வளோ நேரம் ஆகுது வரேன் வரேன்னா.
ஃபோன் போட்டேன்டி, வந்துட்டு தான் இருக்கா.
என்னடி ஏண்டி அவ்வளோ ஃபோன் அடிக்கிற?
எரும மாடு ஃபோனை போட்டால் எடுத்து தொலை.
ஏ பைக் ஓட்டிட்டு இருந்தேன்டி, எப்படி எடுக்க சொல்ற? அம்மா எங்க?
இந்த கூப்பிடுறேன். மா மா, சுவாதி வந்துட்டா பாரு.
வாமா உள்ள வா. மா பிள்ளைங்க எங்கடி? இந்த அஞ்சு பிள்ளைங்களோட விளையாண்டுட்டு இருக்குமா. முதல்ல உள்ள வர சொல்லுடி, பிள்ளைங்க வாசலேவா நிக்கி. சரி சரி நீ உட்காரு, இந்த இரு, ஜூஸ் கலந்து வச்சிருக்கேன், எடுத்துட்டு வரேன்.
அம்மா எனக்குமா.
காலையில இருந்து 3 ஜூஸ் குடிச்சிட்டாடி, 2 டீ குடிச்சிட்டாடி. வாமா சுவாதி, நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா தான் இருந்தாகணும். பேக்கு மாதிரி ஒரு புருஷன், எதைக்கும் வாய் திறக்காத ஒரு மாமியார்.
அஞ்சு, வாயை மூடு, அவங்க நம்ம அண்ணி. சரி விடுமா.
ம், அண்ணி அண்ணி.
உட்காருமா, உன் ஜூஸ் கொண்டு வரேன். ஏன் அஞ்சு இப்படி இருக்கிற? நம்ம அண்ணன் பொண்டாட்டிடி.
ஏ, எனக்கு அவளை பார்த்தாலே காட்டு எல்லாம் மாட்டுதுடி. பாத்தியா, வந்தவொடனே உனக்கு எனக்கு சண்டை முட்டி விட்டாச்சு.
கடவுளே, உன்கிட்ட பேச முடியாது. சரி இரு, அம்மா கிட்ட பேசிட்டு வரேன்.